அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நீங்கள் கேட்குற சத்தம் என்னன்னு சொன்னால், சுடுதண்ணி சுட வச்சிருக்கோம். ஒரு 3 லிட்டர் இதில் சுடுதண்ணி வரும். ஒவ்வொரு நாளைக்கு நாங்கள் சுடுதண்ணி குடிக்கிறதுனால நாங்கள் இதை கொஞ்சம் சூடாக்கி நாங்கள் எங்களுக்கு ஒரு இது இந்த ஒரு பொட்டோண்டிக்கு 3 லிட்டர் உள்ள அதில் ஊற்றணும். அது காட்டுறேன் பாருங்கள். இந்த தேயிலை போத்தல், அதாவது 3 லிட்டர் கொள்ளும். இதில் ஊற்றி தண்ணி ஊற்றி வச்சா விடிய விடிய சூடாக இருக்கும், அந்த சூடாக இருக்கும். இது வந்துட்டு சவுதி அரேபியாவில் நம்ம கொண்டாந்து 85ஆம் ஆண்டு கொண்டு கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் பாருங்கள் பாவிக்க நாண்டோடு. இதில் எடுத்து நாங்கள் இதில் ஊற்றி வைக்கிறோம் பாருங்கள். பிஸ்மில்லா ஊற்றுறோம். சூடு அப்படியே இருக்கும் பாருங்க. வைக்க போது என்ன இது வந்துட்டு வெளிநாட்டு போத்து தானே. அப்படி சரியா 3 லிட்டர் கொள்ளுது. மஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் நாங்கள் இதை இப்படி போட்டு வைக்க, அதை எடுத்து இதை போட்டு இந்த இதுக்கு லொக்கு இருக்கு. இல்லை, இதில் என்ன இங்கே வச்சு தான் தண்ணி எடுக்க இங்கே லொக்காக்குறோம். இப்போ நாங்கள் என்ன என்ன இப்போ நாங்கள் தண்ணி எடுக்க மாட்டோம். விநாயகர் வரும் பாருங்க. என்ன விநாயகர் வந்து நல்ல சரமான சாமான். இதனால் இது ஜப்பானில் தண்ணி போகணும் நாங்கள் வாங்கினது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை உண்டா, சில நேரம் தண்ணி எடுத்து வச்சா நான் தஜ்ஜத்து கொழும்புறேன், 9 மணிக்கு தண்ணி வேணும். அதனால் என்ன செய்ய வேண்டியதுன்னா, நான் பெரிய ஜொக்கல் எடுத்து போய் தொழுது போட்டு நானும் பயம் குடிக்க. ஏன்னா காலையில் நம்ம எழுந்து சுடு தண்ணி பாவிக்கணும். அதுக்கு வேண்டி இப்படி பிள்ளை போட்டு தான் போத்தது தான் நல்லம். கைப்பிடியெல்லாம் இறுக்கி பாருங்க. அந்த மாதிரி டிசைன் எவ்வளோ எத்தனை வருஷமாக இந்த பூவெல்லாம் இன்னும் அழகாக இருக்கு பார்த்தீங்களா. இப்படி ஒன்று எடுத்துக்கிட்ட மாட்டேன் நமக்கு லேஸ். என்ன தண்ணி சுட வச்சு குடிக்கிறதுக்கு காலையில் நமக்கு தேவையான டிஸ்டர்ப் பண்ணாமல் குடும்பத்தை வாங்க போட்டு தாங்கன்னு சொல்லாமல் நாமளே குடிச்சு எல்லாம் செஞ்சுக்கலாம். என்ன இது நீங்கள் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.